Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சைப்பயிறு சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே சமயம் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஆஃப் டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஆஃப் டீஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். தக்காளி நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா புளிப்பாக இருக்கும், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, அதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு ஓவர் நைட் ஊற வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா கூட போதும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிடுங்க, கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த தண்ணியில் செக் பண்ணும்போது உப்போட அளவு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். மூணு விசில் வரட்டும். இப்போ மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம நெய்லாம் சேர்த்தோம்ல, அதனால திறக்கும் போதே நல்லா வாசனையாக இருந்தது. பாருங்க, சாதம் பச்சை பயிறு ரெண்டுமே குழையாம கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய பச்சை பயிறு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான பச்சை பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இந்த சாதத்துக்கு சைடிஷாக காலிஃப்ளவர் பொரியலும் தயிர் பச்சடியும் சர்வ் பண்ணியிருக்கேன். சுண்டல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரைஸாக ப்ரிப்பேர் பண்ணி லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். இது கூடவே நீங்கள் சைடிஷாக உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.